வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழகாக ஓப்பன் பண்ணோம்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து எப்படியோ ஒரு வழியா நம்ம தலைவியை கூட்டின்னு வந்துடுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படியே சும்மா பேச்சில் சரி, வாக்குல சரி, கியூட்டில் சரி, அப்படியே சும்மா வேற லெவலில் இருப்பாங்க. சோசியல் மீடியாவிலே அப்படியே சும்மா ஒரு பக்கம் வளம் வந்துன்னு இருக்காங்க. அவங்கள தான் தேவசேனா, அவங்கள தான் இப்போ கூட்டின்னு வராங்க. அந்த தேவசேனா யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு வக்கீலுங்க. அவங்க வந்து சிறந்த வக்கீல் தான். ஆனால் இருந்தாலும் அவங்களோட திறமையை காட்டுறதுக்கான இடம் அந்த மாதிரி எங்கேயும் கிடைக்கல. அவங்க சோசியல் மீடியாவில் அதிகமாக வளம் வந்துன்னு இருக்கிறதுனால இந்த இடத்துலயும் அவங்க இந்த கேஸை தவிர்க்க தான் பார்க்குறாங்க. வக்கீலோட நேமா சொன்னதோ உடனே பார்க்கணுமே அந்த இடத்துல ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னதோ, யாருக்காக நான் வாதாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன், விஜய்க்காக. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு பேர் சொன்னீங்களே, அவங்க தான் ராஜேஸ்வரி. அவங்க எந்த வக்கீல்கிட்ட போனாலும் எங்களை ஒரே அடியாக அடித்து மட்டம் தள்ளியே இருக்காங்க. எந்த ஒரு வக்கீலும் எங்களுக்கு வந்து ஸ்டெடியாக நின்று எங்களை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இதுக்கு மேலே நீங்கள் கவலையப்பட வேணாம், உங்களுக்கு ஒரு வக்கீல் ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது நான் தான். இதுக்கு மேலே இந்த கேஸ் என்னோட கேஸ், இந்த கேஸில் ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ அது என்னோட இது அவமானம் எல்லாமே என்ன சார்ந்தது. நான் கண்டிப்பாக அந்த கேஸில் ஜெயிப்பேன். அந்த ராஜேஸ்வரியோட ஆணவத்தையும் எல்லாத்தையும் அடக்குவேன். அவள் காசு இருக்குன்ற திமிரில் எல்லாரையும் ஒரு பக்கம் அப்படியே கைக்குள்ளே போட்டு இருக்கான்னு மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்கா. ஆனால் எவ்வளோ காசு கொடுத்தாலும் என்னோட திமிருக்கு முன்னாடி அவளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த கேஸில் நான் ஜெயிச்சு விஜய் வெளியே கொண்டு வந்து வெண்பா விஜய் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா அனுப்பிச்சி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதை கேட்டது மல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்தை அப்படியே சும்மா மனசுக்குள்ளேயே வச்சுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. மறுபக்கம் கோர்ட்லேயும் போயிட்டு கரெக்டாக இவங்க தான் வாதாட போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் ஃபர்தராக பர்மிஷன் எல்லாமே ஒரு பக்கம் வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் நம்ம ராஜேஸ்வரி காதுக்கு போகுது. உடனே யாரு, தேவசேனாவா? அவ தேவசேனாடா, அவனை கூட்டாலும் வரமாட்டான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் போன் பண்ணி, நான் ராஜேஸ்வரி தேவசேனா வேலைக்கு வாங்கிட்டியா, அவளுக்கு எவ்வளோ வேலை, 10 லட்சமா 20 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவள் எந்த வேலைக்கும் மயங்குறவ இல்லை, இப்போதைக்கு அவளை ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம, ஐயோ என்னடா இது, நமக்கு வந்த சோதனை, சோதனை மேலே சோதனை நமக்கு வந்துனே இருக்கே, இப்போ என்னதான் பண்ணுறது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, அதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனை வாழ்க்கையில் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் நாம தான் சமாளித்து ஒரு பக்கம் ஜெயிக்க பிறந்தவங்க நம்ம, அதனால என்றைக்குமே நம்ம தோல்வியை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு தோல்வி வருமா இல்லை ஒரேடியாக வெற்றி மட்டும்தானா சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க, தோல்வின்றதே இனிமேல் எதிர்பார்க்க கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போதைக்கு அவங்க டிராவல் பண்ண இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை பாருங்க, இதுக்கு மேலே என்னாலலாம் பேசி பிரயோஜனம் இல்லை, அவர்கிட்ட பேசினாலும் அவ என் பேச்சை கேட்க மாட்டா. ஏன்னா எனக்கும் அவளுக்கும் ஆல்ரெடி நிறைய வரப்பு தகராறு இருக்கு. அந்த வரப்பு தகராறுனால நாங்கள் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் யாரும் பேசுனதில்லை. ஏன் இப்போ கூட 2 டேஸ் முன்னாடி எங்களுக்கு எல்லாம் சண்டை, என்னை எப்படியாவது பழி வாங்கணும்னு காத்துன்னு இருக்கா, அந்த கேஸை பயன்படுத்தி என்னை பழி வாங்க இறங்கினாலும் இறங்குவா களத்தில் அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவள் வராமல் தவிர்க்கிறது உங்களோட வேலை தான், நீங்கள் தான் போய் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம கதிரேசன் நிஷா பேசலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அது மட்டும் இல்லாமல் பேசுகிறாங்க. மேடம் எல்லாருக்கும் ஒரு விலை இருக்கும், உங்களோட விலை என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற அமௌண்ட் தந்துடுறோம், இந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கிக்கோங்க. அப்படி நீங்கள் வாபஸ் வாங்கலாம்னு பிரச்சனை இல்லை, இந்த கேஸில் எங்களுக்கு ஆதரவாக மட்டும்தான் நீங்கள் பேசணும் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சார் நீங்கள் சொன்னது எல்லாம் ஓகே தான், என் விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், உங்களால் கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கணக்கே இல்லாத அளவுக்கு தான் என்னோட வேலை, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மேடம் இந்த கேஸில் எப்படி தான் நான் ஜெயிச்சிருவோங்க, சும்மா எதுக்கும் உங்களுக்கு சொல்லிட்டு போகலாம் தான் வந்தீங்களே தவிர நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்காத. டே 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 நான் அவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் சொல்லலை, ஆனால் நீ எப்போ நான் ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு சொன்னியோ அப்போவே நான் அவ்வளோ பெரிய ஆளாகிட்டேன். நீ எப்போ என்னோட வாசப்படி தேடி வந்து என்கிட்ட பேரம் பேச ஆரம்பிச்சோ அப்பயே தெரிஞ்சிருச்சு நான் எவ்வளோ ஒர்த்துன்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் அந்த கேஸை நான் விட்டுற மாட்டேன். இந்த போலியான நீங்கள் போட்டிருக்க எல்லா புகாரையும் உடைச்சி மறுபக்கம் விஜய் அந்த கேஸ்லேருந்து வெளியே எடுப்பேன். உங்ககிட்ட இருந்து உங்கள் பேத்தியை ஒரு அடியாக வாங்கி அப்படியே சும்மாவே அவங்க அப்பா கிட்ட ஒப்படைப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இதை பகச்சிக்காத, என்னை பகச்சிக்கிட்டா நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பகச்சிக்கிறது தான் என்னோட வேலை, பகச்சிக்காமல் போகிறது என்னோட வேலை இல்லை, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் வாதாடினா எல்லாரும் எனக்கு எதிரியும் ஆகுவாங்க, நண்பர்களும் ஆகுவாங்க. அதனால் எதிரி உருவாகிறான்னு சொல்லிட்டு நான் வாதாடாமே போய் வீட்டில் உக்காந்துக்க முடியாது. என்னோட வேலை என்னவோ அந்த வேலைக்கு நான் செய்கிற கடமையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன், யாருக்காகவும் எதுக்காகவும் நான் ஒதுங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ ஒன்று நீடூடி வாழ்க அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இதுக்கு மேலே பிரச்சனை வராதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை எப்படி தவிடுபொடி ஆக்க போகிறாங்க நம்ம மேடம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். தேவசேனாலாம் சும்மா இல்லைங்க, தேவசேனாலாம் அல்டிமேட்டு. ஏன்னா நம்ம வித்யா இருக்காங்களா அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடியாக கோர்ட்டில் கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. இப்போ இந்த விஷயத்தை கேள்விப்படுறது வித்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ நான் இல்லாத டைமில் நீ வந்து இறங்கிறேன்னு 2 days மட்டும் இந்த கேஸை நீ எப்படியா ரன் பண்ணி எப்படியானா அப்படி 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 அப்படியே ஸ்லோ பண்ணப்போ அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் ஃபாரினில் இருக்கேன், 2 டேஸில் வந்துடுவேன். வந்து அதுக்கப்புறம் இந்த கேஸை எப்படி கொண்டு போகணும் எப்படி முடிக்கணும் எல்லாமே எனக்கு தெரியும். அசால்ட்டாக முடிச்சு அசால்ட்டாக அந்த கேஸில் இருக்கிற ஓட்டையெல்லாம் அடித்து மறுபக்கம் விஜய், வெண்பா, மல்லி இவங்க 3 பேரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழலை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.